Veera serial நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு ஒரு சூப்பரான ப்ரொமோ ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. வீரா வந்து மாறன் கூட சேர்ந்து அந்த வீட்டோட மருமகளாக அந்த வீட்டுக்குள்ளே நுழையணும்னு முடிவு பண்ணி பேக்கெல்லாம் எடுத்துக்கிட்டு ரொம்ப வேகமாக வெளியில் வராங்க. வீரா வரத்தை பார்த்ததுமே மாறன் வந்துட்டு நம்மளை அடிக்க தான் வராளோ அப்படின்னு நினச்சிக்கிட்டு ரெண்டு கண்ணத்துலேயும் கை வச்சுப்பாங்க. வீரா நேராக போயிட்டு பேக் எடுத்துகிட்டு போய் ஆட்டோக்குள்ளே வச்சுட்டு ஆட்டோக்குள்ளே ஏறுறாங்க. ஒரு பக்கம் அவங்க அம்மாவும் பிருந்தாவும், மாப்பிள்ள அவ எங்கேயோ போறா, கோச்சிக்கிட்டு போறான்னு நினைக்கிறேன், என்னன்னு கேளுங்க அப்படின்னு சொன்னதுமே மாறன் வந்துட்டு, என்ன காலையிலே சவாரிக்கு கிளம்பிட்டியா, எதுக்கு பேக்கெல்லாம் எடுத்துட்டு போற அப்படின்லாம் கேட்க வீரா எந்த பதிலும் சொல்ல மாட்டாங்க. ஆட்டோவை ஸ்டார்ட் பண்ணிட்டு வண்டியில வந்து ஏறு அப்படின்னு மட்டும் சொல்றாங்க. மாறனுக்கு ஒண்ணுமே புரியல. உடனே மாறன் வந்து பிருந்தா கிட்ட, பிருந்தா அவ அநேகமா உன்னதான் கூப்பிடுறான்னு நினைக்கிறேன், போய் ஆட்டோல ஏறு, உனக்கு ஆட்டோ ஓட்டத்துக்கு கற்றுக் கொடுப்பான்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க வீரா ரொம்ப கோவமா, நான் உன்னதான் சொன்னேன், ஆட்டோல வந்து ஏறு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா மாறன் ஆட்டோல ஏறிடுறாங்க. ஆட்டோல போயிட்டு இருக்கும்போது மாறனுக்கு ஒண்ணுமே புரியல. வெளியிலலாம் எட்டி பாக்குறாங்க. ஆத்தாடி இவ எங்க தான் கூட்டிட்டு போறான்னு தெரியலையே, என்ன பண்ண போறான்னு தெரியலையே, கேட்டாலும் கோவப்படுவா அப்படின்னு மனசுல நினைச்சிட்டு இருக்காங்க. கடவுளே நீ தான் காப்பாத்தணும் அப்படின்னு புலம்பிட்டே போயிட்டு இருக்க கரெக்டா ஒரு பூ கடையில வந்து ஆட்டோவை நிறுத்துறாங்க. மாறனையும் ஆட்டோல இருந்து இறங்க சொல்லி சொல்றாங்க. நேரா போயிட்டு ரெண்டு மாலை கேட்குறாங்க. ரெண்டு மாலையை வாங்கி அப்படியே மாறன் கிட்ட வந்து ஒரு மாலையை வந்து கொடுத்து மாலையை போட்டுக்கோன்னு சொல்ல மாறன் நேரா வீர கழுத்துல போடுறதுக்காக போறாங்க. உடனே வீரா வந்துட்டு, ஏய் உன் கழுத்துல போடு அப்படின்னு சொன்னதுமே அவங்க அவங்க கழுத்துல வந்து மாலையை போட்டுட்டு அங்கிருந்து கிளம்புறாங்க. நேரா வீட்டுக்கு போயிட்டு மாலையும் கழுத்துமா அங்க வீட்டு முன்னாடி வந்து நிக்கிறாங்க. அப்போ கார்த்திக் வந்து அவங்க ரெண்டு பேரையும் பார்த்துட்டு, அப்பா கையெழுத்து வாங்குறதுக்கு நாம அங்க போகணும்னு அவசியம் இல்லை, அவங்களே இங்க வந்திருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. சொன்னதுமே எல்லாருக்கும் ஒண்ணுமே புரியல. எல்லாரும் எந்திரிச்சு வந்து பாக்குறாங்க. அவங்க ரெண்டு பேரையும் பார்த்ததுமே பயங்கர ஷாக்கு. வக்கீல் ஒரு பக்கம், என்ன சார் இது, இவங்க ரெண்டு பேருக்கும் டைவர்ஸ் வாங்கணும்னு தான் சொன்னீங்களா? இவங்கள பார்த்தா டைவர்ஸ் வாங்குற மாதிரி ஒன்றும் தெரியலையே, மாலையும் கழுத்துமா வந்து நிக்கிறத பார்த்தா இந்த வீட்டில் வாழ வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன், டைவர்ஸ்க்கு அவசியமே இல்லைன்னு தான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. எல்லாருக்கும் பயங்கர ஷாக்கு. இதோட இந்த ப்ரோமோ வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.